உனக்காகவே காத்திருக்கிறேன். என் உதட்டளவில் அல்ல, உள்ளத்தளவில். நீ மட்டுமே எனக்கு நினைவுகளாய் வருவதால் வேறு யாரையும் நினைத்து கூட பார்க்க முடிவதில்லை. உன் அழகான அன்பை காட்டியே என்னை அசத்துகிறாய். நான் தான் உன்னை அடிக்கடி அடிக்காமலேயே அழ வைக்கிறேன். உன்னிடம் கேட்காத பல கேள்விகளை கேட்டு தினமும் உன்னை பற்றி ஆயிரம் ஆசைகளும் யோசனைகளும் யோசிக்காமலேயே எனக்குள் வந்து வந்து போகும். உன்னை மட்டுமே சுற்றி என் உலகம் இருப்பதால். சரி, அதுவெல்லாம் போகட்டும். இப்போது எங்கே இருக்கிறாய்? ஏன் என்னை விட்டுச் சென்றாய்? உன் கூடவே இருக்கலாம் என்று ஆசைப்பட்டேன். ஒருவேளை அதுவும் கூட நடக்கவில்லை என்றால் நீ வசிக்கும் தெருவிலாவது இருக்கலாம் என ஆவலாயிருந்தேன். தினமும் உன்னை காண காலையிலேயே என் கண்கள் தேடும். ஆனாலும் என் அருகே நீ வந்ததும் மௌனமாகவே கடந்து செல்வாய். பூவாய் சிரிக்கும் நீயும் நானும் புரிதலோடுதான் பழகினோம். நீ நடக்கும்போது உன் நிழலாகவே இருக்க ஆசைப்பட்டேனே தவிர வேறொன்றையும் உன்னிடம் எதிர்பார்க்கவே இல்லை. சின்னதாய் எனக்குள் வந்து சின்ன தாயாகவே மாறிய உன்னை உயிராகவே நினைத்து வாழ்ந்தும் வருகிறேன். உன்னை குறித்து எனக்குள் வரும் கேள்விகளை கேட்டால் கோபித்துக் கொள்கிறாய் என் மீது. சந்தோஷமாய்த்தான் காதலித்தேன். ஆனாலும் சில சமயங்களில் நான் ஏதாவது கேட்டால் அதையும் சந்தேகமாகத்தான் கேட்கிறாய் என்று என்னை வார்த்தையில் அடிக்கிறாய். யாரையும் கேட்காமலேயே உன்னை காதலித்தவன் நான். யாரையும் கேட்காமலேயே உன்னை புரிந்து கொண்டவன் நான். யாரிடமும் சொல்லாமலேயே உன்னோடு பழகியவன் நான். நீ சிரிப்பதற்காகவே பலமுறை அழுதிருப்பவனும் நான் தான். இப்படியெல்லாம் உன்னை நேசித்த நான் எதற்காக உன் மீது சந்தேகப்படுவேன்? எனக்கு மட்டும் நீ வேண்டுமென நினைக்கிறேன். நீ மட்டும்தான் என் உலகம் என்று கூட துடிக்கிறேன். இதுவெல்லாம் கூட நீ என் மீது காட்டிய பாசத்தால் வந்ததுதானே தவிர வேறொன்றுமே இல்லை. நானாக இருந்த என்னை நீயாக மாற்றிக்கொண்டாய். யாருமே வேண்டாம் என இருந்த எனக்கு நான் இருக்கிறேன் என்று உன்னை அடையாளம் காட்டினாய். என்னோடு பேச நினைத்தாய், சந்திக்க துடித்தாய், பல சங்கதிகளை மணிக்கணக்கில் பேசினாய். நீ எதுவாக நினைத்தாயோ அதுவாகவே என்னை மாற்றியும் இருக்கிறாய். நீ மட்டும் வேண்டும் என்பதற்காகவே நீ செய்யும் சிறு சிறு தவறுகளையும் சரியென்று எடுத்துக்கொண்டு இன்று வரை சண்டை போடாமலேயே இருந்து வருகிறேன். உன் சந்தோஷத்தை காதலித்தேன், அதையும் கூட நீ சந்தேகமாகத்தான் பார்க்கிறாயே. எல்லாமே நீதான் என்று வாழும் என்னை எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய்? இப்போதும் நீ வேண்டும் என்பதற்காகவே என்னோடு சேர்த்து எல்லாத்தையும் மறந்து உன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாய் நீ வருவாய் என.
இப்போதும் நீ வேண்டும் என்பதற்காகவே என்னோடு சேர்த்து எல்லாத்தையும் மறந்து உன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாய் நீ மனம் திரும்பி வருவாய் என.